இரண்டாவது நம்ம தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு அம்சம், இது தனிமை பற்றி நம்ம புரிந்து கொள்வது, தனிமை ஏன் விருப்பமாக்கப்படும் என்பதற்கான ஒரு சப்ஜெக்ட். இரண்டாவது என்ன அப்படி என்று சொன்னால், மனிதனை பொறுத்த வரைக்கும் சமூக பிராணி அப்படின்னு சொல்லுவாங்க. சமூக பிராணி என்று. ஆனால் சமூக பிராணி தான் மனிதன். ஆனால் அசல்ல இயல்புல மனிதன் சமூக பிராணியான்னு கேட்டால் இல்லை, தனிமையானவன் தான். மனிதன் வந்து எப்பொழுதுமே தனிமையானவன் தான், சமூக பிராணியெல்லாம் இல்லை. சமூக பிராணி என்று அவன் இருக்கிறது, அந்த வார்த்தை பிரயோகம் சரியா பிள்ளைன்னு ரெண்டாவது சொல்லப்படுறதை வச்சு சொல்கிறேன். சொல்றதுக்கான காரணம், சமூகம் இல்லாட்டி இவனோட வாழ்க்கை போகாது, அதனால் அவன் சமூக பிராணி ஆகிக்கிறான். சமூகம் இல்லாட்டி இவனோட வாழ்க்கை போகாது. ஒருத்தருக்கு ஒரு ஒரு மாதத்துக்கான எல்லா ஏற்பாடையும் வீட்டில் செஞ்சு கொடுத்தா ஒரு வீட்டில் தான் இருப்பார். வெளியே போகிறதை விட என்னது வீட்டுக்கு டெலிவரி என்ன வீட்டில் உட்காந்துட்டீங்கன்னா இல்லையா, ஹோம் டெலிவரி இருக்குன்னா வீட்டில் உட்காந்துட்டீங்க, போக போக மாட்டான். அதே போல் வாசலில் கொண்டு வந்து வச்சுட்டு போகிறதுக்கு ஆல்ரெடி என்ன அதுவும் ரெடி தான். மக்களை விட்டு எவ்வளோ ஒதுக்குறதுக்கு இப்போ ஆன்லைன் பேச்சஸ் பண்ணுறான், கடைக்கே போகாமல் வீட்டுக்கு வரதுக்கான ஒரு வழியையும் வசதியையும் செஞ்சு கொடுத்தான்னா அதுக்கு மனுஷன் என்ன செய்வான், ரெடி ஆகிருப்பான். எனவே சில நல அதாவது சில நலவுகளின் காரணமாக நம்ம சமூக மனிதனாக மாறிக்கிறோம். சமூக மனிதனாக மாறிப்பதற்கான எனக்கு ஒரு நலவு இருக்குது, அவனுக்கு அந்த அளவுக்கு தேவை இல்லை இது இருக்குது. இதன் காரணம் இது வந்து சுயநலம் அல்ல, சுயநலம் தான், ஆனால் தடு தடுக்கப்பட்டதல்ல. அப்படி நம்ம வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். தனிமை தான் மனிதனுடைய அசல், தனிமை தான் மனிதனுடைய அசல். அதனால தான் எப்பொழுதுமே மனிதன் தன்னை பற்றி நல்லதாகவும் பிறரை பற்றி கொஞ்சம் குறைவாகவும் தான் நினைப்பான். ஏனெண்டா அதுக்கு அர்த்தம் ஒன்று பிறதனை கெட்டனா நினைக்கிறல்ல, தன்னை பற்றி சிந்திப்பது அதிகம் என்றதுனால நல்ல முடிவுகள் அவனுக்கு வரும். பிறரை பற்றி சிந்திப்பது குறைவுன்றதுனால பெருசாக ரிசர்ச் பண்ண மாட்டான். ஒருத்தனை கெட்டவன் ஒரு விமர்சனம் வந்துச்சுன்னு சொன்னால் தன்னுக்கு கெட்டவன் பேர் வந்தால் எப்படி உசுரை விட்டு அது இல்லைன்னு சொல்லி வாதாடுவானோ அது மாதிரி இன்னொருவருக்கு கெட்டவன் பேர் வந்தால் அவன் என்ன செய்ய போறதில்லை, அந்த அளவுக்கு ஆய்வு செய்ய போறதில்லை. இருந்தால் இருந்துட்டு போ, நமக்கு என்ன அப்படி என்ற முடிவுக்கு தான் நம்ம வருவோம் பொதுவாக. அப்போ எனவே மனிதன் எப்பொழுதும் தனிமையான சிந்தனை உள்ளவன் தான். அதனால தான் எல்லாம் முடிஞ்சு சமுதாயத்தோட எல்லாம் பழகிட்டு தூங்குறதுக்கு போகிற அந்த நிமிடத்தில் மனுஷன் உணர்வான், நான் தனிச்சவன் தாண்டு, நான் என்ன தனித்தவன் தான். எந்த நிமிஷமாக இருந்தாலும் சரி தனித்தவன் தான். அவனுடைய வாழ்க்கை தனிமையான ஒன்று தான். அதனால் எப்பொழுதுமே பிறரில் நம்ம ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தங்கிடக்கூடாது. சிந்தனையால் சிந்தனையால் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நூறு வீதம் எந்த ஒன்றிலும் தங்கிவிடக்கூடாது. அது தாய் தந்தை பிள்ளையாக இருந்தாலும் சரி, இந்த விளக்கம் இருந்தால் விரக்தி வராது, ஒரு சரியான விளக்கத்தோடு இருப்போம். இல்லைண்டா நூறு வீதம் உன்னைத்தானே நம்பினேன் அப்படி என்று சொல்லி கடைசியில் என்னைய தனியை விட்டு போய்த்துட்டா என்ன நம்ம தனிக்கு ரெடியாக தான் இருந்தோன்ற லெவலுக்கு ஏற்கனவே இருந்துடணும். மனிதன் அறிவில் இருக்க வேண்டும். எப்பொழுதுமே நூறு வீத முயற்சி எடுத்தாலும் தொண்ணூறு வீதம் தான் அடுத்தவன் உங்களோட இணையலாம். ஒரு பத்து வீதம் நீங்கள் தனியானவர் என்பதை உணர்வதற்கான பல சந்தர்ப்பங்களை அல்லாஹ் தருவான். நீங்கள் தனியானவர் தான். இது வந்து உலகத்தோட இயல்பு. இது அல்லாஹு தாலா சில குர்ஆன் வசனங்கள் மூலம் நீ தனிச்சவன் தான் அப்படின்றத அல்லாஹு தாலா உணர்த்துறான். இப்போ பாருங்க, அந்த அந்த இடங்களை நான் உங்களுக்கு சொல்லி காட்டுறேன்.
ஆனால் தனிமை மனிதன் விரும்பாத உண்டு. அதனால தான் ஜக்கரியா அலைஹிஸ்ஸலாம் என்ன துவா கேட்கிறாரு? அதாவது ரப்பிலா ததர்னி ஃபர்தன் வ அன்த கைருல் வாரிசீன். யா அல்லாஹ், என்னை நீ தனியானவனாக ஆக்கி விடாதே, தனியாக ஆக்கிறாத. வ அன்த கைருல் வாரிசீன் என்ற ஒரு வார்த்தையை சொல்றாரு. புள்ளை இருந்தா சொத்து யாருக்கு போகும்? புள்ளைக்கு போகும். அப்படி இல்லைண்டா உனக்கு நீ தான் சொந்தக்காரன், ரப்பு தான் சொந்தக்காரன், அதனால் நீ வாரிசுகளிலேயே நீ சிறந்தவன் சொல்றாரு. ஆனால் உலக ரீதியாக எனக்கு புள்ள என்ன செஞ்சிரு, தந்துரு, என்ன தனியாக்கிறாதேன்றாரு. இந்த வசனங்களை பாருங்க. மனிதன் அசல்ல தனிமையானவன் தான், அப்பப்ப தான் தனிமையானவன் என்பதை உணர்வான். அந்த விளக்கத்தில் அவனுக்கு இருந்துட்டானா நான் வெறுமை ஆயிக்கிறேன், எம்டி ஆயிக்கிறேன், எனக்கு ஒன்றுமே இல்லை இப்படின்னு யோசிக்க மாட்டான். நீ தனி தான் அசல், அதான் உனக்கு உணர் உணர்த்துறதுக்கு அல்ல அப்பப்போ சந்தர்ப்பம் தாரா நம்ம புரிஞ்சுக்கொள்ளும். உதாரணமாக பாருங்க, சூரா மரியம் எழுபத்தேழுலேருந்து எண்பத்தி ஒன்றாவது வசனம் வரைக்கும் அல்லாஹ் தாலா சொல்லி காட்டுகிறான். ஒரு ஒரு வேறொரு விஷயத்தை சொல்றான், சொல்லிட்டு வாரதில் அல்லாஹ் தாலா சொல்றான், அஃபர ஐத்தல்லதி கஃபர பி ஆயாத்தினா வகால ல ஊதையன்ன மால வ வலதா. எங்கள் வசனங்களை நிராகரித்து எனக்கு சொத்துக்களும் குழந்தைகளும் நிறைய எனக்கு கொடுக்கப்படும் என்று எங்கள் வசனங்களை நிராகரித்து விட்டு சொல்றானே, அவனை நீங்கள் பார்த்தீர்களா? அத்தல அல் கைப அமித்தஹத இந்தர் ரஹ்மானி அஹ்தா. அவன் மறைவான விஷயங்களை என்ன அவதானித்து விட்டாரா, அல்லது அல்லாஹ்விடத்தில் ஒரு ஒப்பந்தம் எடுத்ததனால் அப்படி என்ன பேசுகிறாரா? கல்லா சனக்துபு மா யகூலு வ நமத்து லஹு மினல் அதாபி மத்தா. அவர் சொல்வதை நாம் எழுதிக் கொள்வோம், அவருக்கு அதாபை நாம் நீட்டுவோம் என்றான். இந்த இடத்துல அவர் என்ன சொல்றார்? எனக்கு நிறைய சொத்து வரும், நிறைய பிள்ளை வரும் என்ற வார்த்தையை சொல்றாரு. அல்லாஹ் கேட்கிற ஒப்பந்தம் நீங்க பண்ணிக்கிறீங்களா, அப்படி அல்ல மறைவான விஷயத்தை பார்த்துக்கிறீங்களான்னு சொல்லிட்டு வ நரிசுஹு மா யகூல், அவர் சொல்வதற்கு நாங்கள் தான் அனந்தரக்காரர்கள் ஆகுவோம். அப்படின்னு சொன்னது அப்படியே பாதுகாப்பாக இருக்கும். வயதீனா ஃபர்தா, மறுமையில் எங்களிடத்தில் தனியாகவே அவர் வருவார், எதுவும் இல்லை. என்ன செய்வார்? நாளை வந்து என்னட்ட தனியாக தான் நிற்பார். தனியாக தான் நிற்பான்னு சொன்னால் எவ்வளவு கூட்டு வாழ்க்கை வாழ்ந்து சந்தோஷமா இருந்து அப்படி இருந்துட்டாலும் நாளை மறுமையில் என்ன, நான் இந்த இவ்வளவு அந்த பில்லியன் கணக்கான மக்களை கண் முன்னால் கண்டாலும் நீ யாரு? தனிச்சவன் தான். அந்த நேரத்தில் அல்லாஹ் அதை இன்னும் உணர்த்துறதுக்கு என்ன சொல்றான்? யௌம யஃபிர்ருல் மர்உ மின் அஹி வ உம்மிஹி வ அபி வ சாஹிபத்திஹி வ பனி லிகுல்லி இம்ரிஇம் மின்ஹும் யௌம இதின் ஷஅனு யுக்னி. அந்த இடத்துல பிள்ளைகள் ஓடி விடுவார்கள், சகோதரர்கள் ஓடி விடுவார்கள், பெற்றோர்கள் ஓடி பெற்றோர்கள் ஓடி விடுவார்கள், எல்லாரும் ஓடி விடுவார்கள். ஒவ்வொரு மனிதனுக்கும் அவனுக்கு அவனை கவனித்துக் கொள்ளக்கூடிய மாதிரியான ஒரு அலுவல் அவனுக்கு என்ன செஞ்சிரு, தலைக்கு வந்துடும், யாரையும் பார்க்க முடியாது. அப்ப தனிச்சு இறைவனோட தொடர்புல இருப்பான். இந்த நிலை அவனுக்கு வரும் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். அப்ப அந்த இடத்துல சொத்து கிடைக்கும், குழந்தை கிடைக்கும் என்ற வார்த்தை அல்லாஹ் கண்டிப்பதற்கு நாளை மறுமையில நீ தனியே தான் நிற்பேன்னு அல்லாஹ் தாலா சொல்றான். தனியே தான் நீ நிற்பாய் என்று சொல்றான். அன்புள்ள சகோதரர்களே, இது பாருங்க. அடுத்ததாக சூரா மரியம் அதே மாதிரி இதுல தொண்ணூத்தி ரெண்டுல தொண்ணூத்தஞ்சு வரைக்கும் அல்லாஹு தாலா வமா யம்பகி லிர்ரஹ்மானி யத்தஹித வலதா, அல்லாஹுக்கு இந்த தனித்துவம் என்பது உங்களுக்கு தனிச்சு நூறு வீதம் நிற்க முடியும் என்பது பரிபூர்ணமான தன்மை. ஆனால் மனுஷனுக்கு அல்லாஹ் அதை கொடுக்க மாட்டான். அதனால தான் அல்லாஹு தாலா சொல்ற டைம்ல என்ன சொல்லுவோம்? குல் ஹுவல்லாஹு அஹத், அல்லாஹு தாலா தனித்தவன், அவன் ஒருவன், அவனுக்கு எதுவுமே இல்லை அப்படின்னு சொல்லி அது அல்லாஹ்வுக்கு மட்டும் உரிய. மனிதனால் அப்படி முழுசா நிற்க முடியாது. ஆனால் அவன் தனிச்சவன் தான், அவன் பல நேரங்களில் தனித்தவன். நல்லா அதை உணர்த்தினா பாருங்க, அல்லாஹ்வுக்கு குழந்தைகளை எடுத்துக்கொள்வதற்கு ஆகாது. இன் குல்லு மன் ஃபிஸ் சமாவாதி வல் அர்து இல்லா ஆத்திர் ரஹ்மானி அப்தா. இந்த வானங்கள் பூமியில் உள்ள யாராக இருந்தாலும் அடிமையாகத்தான் மறுமையில என்ன செய்ய வேண்டும், வர வேண்டும். லகத் அஹ்சாஹும் வ அத்தஹும் அத்தா, அல்லாஹ் அவர்களை கணக்கிட்டு வைத்திருக்கிறான். வ குல்லுஹும் ஆதீஹி யௌமல் கியாமதி ஃபர்தா, அவர்களில் ஒவ்வொருவரும் மறுமை நாளில் தனித்தவராகவே வர வேண்டும். குழந்தைக்குன்னு சொல்றாங்க அல்லாஹ்க்கு. அல்லாஹ் சொல்றா யாருமே எனக்கு இல்லை, அடியார்கள் என்று நீங்க யாரை பார்த்தாலும் எல்லாரும் மறுமை நாள் ஈசா அலைஹிஸ்ஸலாம் இருக்கலாம், முகமது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இருக்கலாம், இந்த உலகத்துல யாராக இருக்கலாம், மறுமையில தனியே தான் என்ன செய்யணும், வர வேண்டும் என்று சொல்றான். தனிமை அல்லாஹ் உணர்த்துறான். தனியே தான் வர வேண்டும், தனியே தான் வர வேண்டும் என்றா ஹரா ஹராம் உழைப்பு செஞ்சு இன்னொருத்தனை காப்பாற்ற நினைப்போமா? நம்மளோட புள்ளையை காப்பாற்ற நினைப்போமா? நம்மளோட மனைவியை காப்பாற்ற நினைப்போமா? இல்லை, நம்ம ஹராமான உழைப்பு செஞ்சு புள்ளையை காப்பாற்றினாலும் புள்ள தனியே, நம்ம தனியே தான் மறுமை நாள். அப்போ எதுக்காக நம்ம ஹராமா உழைக்கணாங்க? அதனால எல்லோரும் நீங்கள் தனியாகத்தான் வருவீர்கள். அல்லாஹ் தாலா அதை உறுதிப்படுத்துறான். தனியத்தான் வருவேன் அல்லாஹ் உறுதிப்படுத்துறதுக்கான பின்னணி என்ன, ஒரு ஃபிக்ஹ் அதில் இருக்குது. அடுத்தது பாருங்க, சூரா அன்ஆம் தொண்ணூத்தி நாலு வந்த பின்னால அல்லாஹ் தாலா சொல்ற வார்த்தையை சொல்றான். தனியே வந்தா எப்படி சொல்றான்னா, வலகது ஜிதுமுனா ஃபுராதா கமா ஹலக்னாக்கும் அவ்வல மர்ரா. உங்களை ஆரம்பத்தில் எப்படி படைச்சோம் அதை மாதிரி தனியா வந்திக்கிறீங்கன்றான் அல்லாஹ். உங்களை ஆரம்பத்தில் முதல் முறையில் எப்படி படைத்தோமோ அதுபோல என்னிடத்திலே நீங்கள் இப்பொழுது ஃபுராதா தனித்தனியாக வந்திருக்கிற கூட்டமா நிப்போம். ஆனா மனசால எல்லாரும் தனியே, மனதால் எல்லோரும் தனியே, பில்லியன் கணக்காக நிற்போம். இன்றைக்கு நம்ம ஆறு பில்லியன் அப்படின்னு சொன்னா உலக சமுதாயம் எல்லாம் சேர்த்தா எவ்வளவு இருப்போம், ட்ரில்லியன் கணக்கில் நிற்போம். ஆனா ஒவ்வொருத்தரும் தனி. அல்லாஹ் சொல்ல சொல்றா ஜிதுமுனா ஃபுராதா, தனியே வந்திருக்கின்ற. அப்ப எல்லாரும் கூட்டமாக தான் நிற்கிறோம். இல்லை, யாரும் யாருக்கு எந்த கன்சிமிக்கம் செய்கிற ஐடியா என்ன செய்யாது, சிந்தனையும் இருக்காது. நீங்கள் தனித்தனியாக வந்திருக்கிறீர்கள் என்று சொல்லிட்டு அல்லாஹ் அந்த தனிமை இன்னும் உணர்த்துறான். எப்படி உணர்த்துறான்டா, வதரக்தும் மா ஹவ்வல்நாக்கும் வரா துஹூரிக்கும், உங்களுக்கு நாங்கள் தந்த எல்லா அருள்களையும் உங்களுக்கு முதுகு பின்னால போட்டுட்டு வந்துட்டீங்க, உங்களோட முதுகுக்கு பின்னால போட்டு விட்டு வந்து விட்டீர்கள். வமா நரா மஅக்கும் ஷுஃபஆஅக்கும் உள்ளதீன ஸஅம்தும் அன்னஹும் ஃபீக்கும் ஷுரகா, உங்களுக்கு மத்தியில உங்களது பங்காளர்கள் என்று நீங்க என்னோட கூட்டு சேர்த்தீங்களே, உங்களுக்கு உதவுவார்கள் என்று கூட்டு சேர்த்தீர்களே, ஒத்தரையும் காணலே என்றான் அல்லாஹ் தஆலா. உங்களுக்கு உதவுறதுக்கு ஒத்தரையுமே காணலையே, யாரும் உங்களோட இல்லையே. லக்கது தகத்தஅ பைனக்கும் வதல்ல அன்கும் மா குன்தும் தஸ்உமூன், உங்களுக்கு மத்தியில் உள்ள எல்லா தொடர்புகளும் அறுந்து விட்டன.
நாளை மறுமையில் அதுதான், அதாவது ஒரு மனிதன் சிந்தித்தால் வேதனையுடைய உச்சகட்டம் அதுதான். நமது பிள்ளை, நமது தாய், நமது தந்தை, நமது சகோதரர்கள், நமது உறவுகள், எல்லாருடைய நசபையும் அல்லாஹ் இந்த உலகத்தில் தந்தான் உறவு. மறுமை என்று வந்து விசாரணை என்று வந்த பின்னால யாருக்கெல்லாம் அல்லாஹ் சொர்க்கத்தை எழுதினானோ அந்த நசபு தொடரும், அந்த உறவு தொடரும். இல்லையா அதுதான் எண்டிங். பிள்ளையாக இருந்தாலும் தந்தையாக இருந்தாலும் அதுக்கு பின்னால பிள்ளையும் இல்லை, அதுக்கு பின்னால அவன் தந்தையும் இல்லை. இதை விட ஒரு சிந்தனை வேதனை ஒன்று இருக்குமா? நினைச்சு பாருங்க. இதை விட ஒரு சிந்தனை வழி ஒன்று இருக்க முடியாது. ஏன்னா எந்த மகன் எனது மகன் அல்ல, இனி நிரந்தரமா அவன் நிரந்தர நரகம் என்றான். நான் அந்த பிள்ளைக்கு தந்தை அல்ல, நான் என்ன நிரந்தர நம்ம அந்த உறவு பேணப்பட மாட்டாது. அட்லீஸ்ட் தண்ணி அங்கிருந்து கேட்கப்பட்டாலும் இன்னல்லாஹ் ஹர்ரமஹுமா அலல் காஃபிரீன், அல்லாஹு தாலா நரகவாதிகளுக்கு அதை ஹராமாக்கி விட்டான்னு தான் சொல்ல போகிறோம். ஸோ இந்த தனிமை என்றது நம்மளை செலக்ட் பண்ணுற நேரத்தில் அது உச்சகட்ட வழி. அல்லாஹு தாலா தனிமை தான் அசல் என்று சொல்லி காட்டுறான். நம்ம எவ்வளவுதான் கூட்டு வாழ்க்கை வாழ்ந்து விட்டாலும் நம்ம அமைதியாகிற நேரத்தில், எல்லோரும் நம்மளை விட்டு போகின்ற நேரத்தில் அந்த தனிமையை நம்ம என்ன செய்கிறோம், உணர்றோம். அந்த தனிமையை நம்ம பயன்படுத்திக்கிறோம். அல்லாஹ் அல்லாஹ்வை எங்களோடு வதக்கர ரஜுலுன் என்ன தக்கர் அல்லாஹ ஹாலியன், அல்லாஹ்வை ஞாபகப்படுத்தி நமது தனிமையை என்ன செய்கிறோம், இல்லாமல் ஆக்கிக்கணும். இப்போ அபு அபூபக்கர்லாம் சொல்கிறாங்க, அல்லாஹ்வின் தூதரே நான் நீங்களும் மட்டும்தான் இருக்கிறோம். அப்போ என்ன சொன்னாங்க ரசூலாங்க, இல்லை நாங்கள் மூணு பேர் இருக்கிறோம், அல்லாஹ் எங்களோட இருக்கிறான். அந்த உணர்வு தனிமையை என்ன செய்யும், நீக்கும் என்றதை நம்ம பார்க்கிறோம். அன்புள்ள சகோதரர்களே, இது நம்ம மார்க்க ரீதியாக உணர்வு பெற வேண்டிய ஒரு முக்கியமான படிப்பினை அந்த தனிமை விஷயத்தில். அதே நேரம் நம்ம சில விஷயங்களையும் புரிந்து கொள்ளணும் இந்த தனிமையுடைய அம்சத்தில். தனிமை என்றது பல வகையில் ஏற்படும். ஒரு காலத்தில் நம்ம அராப் அராப் என்ற குர்ஆன் வசனங்களை பார்க்குறோம். அராபி காட்டு கிராமப்புறவாசி வந்தார், காட்டுப்புறவாசி வந்தார், நாட்டுப்புறவாசி வந்தார், ஒவ்வொரு மாதிரி மொழிபெயர்ப்போம். காட்டுப்புறவாசி, நாட்டுப்புறவாசி, அராபி, கிராமப்புறவாசி அப்படிலாம் சொல்லுவோம். அராபு அப்படின்னு வரக்கூடியதில் அதுக்கு அரபுல வந்து தார்ரு பண்ணுவாங்க. தார்ரு பண்ணி இப்போ அரபுகள் அப்படி என்று சொன்னால் சிட்டியில் வாழ்கிறவங்களுக்கெல்லாம் அரபு, சிட்டி கிராமங்களில் வாழ்கிறவங்களுக்கெல்லாம் அரபுகள். அவர் ஹதரில் இருந்தாலும் சரி, கரியா கிராமத்தில் இருந்தாலும் சரி, அவர் என்ன அரபு தான். அது அல்லாமல் பாதியாக்களை பதுன்னு சொல்லுவோம். அதான் பது பதான்னு சொன்னால் வெளிப்படையாக விளங்குறது, பதான்னு சொன்ன பாதியானா வெளிப்படையாக விளங்குறது. அந்த மாதிரி பாலைவனங்கள்ல அங்கங்கே வெளிப்படையாக கூடாரங்கள் அடிச்சுக்கண்டு வாழக்கூடியவர்களுக்கு நிரந்தரமாக, அதாவது அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அந்த மாதிரியான இடங்கள்ல இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுக்கு சொல்லுவாங்க பது என்று சொல்லி, அவர்களுக்கு பது அப்படின்னு சொல்லப்படும். அப்போ அரபுகள் அப்படி என்று சொன்னால் அரபுகள்ல யாரெல்லாம் அந்த பதுக்களோடு சேர்ந்து வாழ்ந்தார்களோ, இந்த சிட்டியில் வாழக்கூடிய கிராமத்தில் வாழக்கூடியவங்கெல்லாம் லைஃபை அங்கே செலக்ட் பண்ணி போய் அங்கே வாழ்ந்து பழகிட்டாங்களோ, அசில்ல இவங்க பதுக்கள். இந்த அரபுகளில் யாரெல்லாம் போய் அங்கே வாழ்ந்து வாழ்ந்து பழகிட்டாங்களோ அவங்களுக்கு பேர் அராபிகள், கிராமப்புறவாசின்னு அவங்களுக்கு தான் நம்ம என்ன சொல்கிறோம், அந்த வார்த்தையை நம்ம சொல்லுவோம். அன்புள்ள சகோதரர்களே, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த வாழ்க்கை முறையை சிட்டியில் உள்ளவங்களுக்கு விரும்பலை.
சிட்டியில் உள்ளவங்களுக்கு, கிராமத்தில் உள்ளவங்களுக்கு பாலைவனத்தில் போய் டென்ட் அடிச்சு பாருங்க, தனிமை தான் அது. ஒரு வகையில் போனால் சமுதாயத்தை விட்டு தனியாக ஒதுங்குறது. இதை ரசூல்லாங்க விரும்பலை. எந்த அளவுக்குண்டா ஹிஜ்ரத்து செஞ்சு வந்தவங்க யாரெல்லாம் முஹாஜிர்களாக வந்தார்களோ அவர்கள் போய் இந்த பாலைவனங்களில் போய் தனிச்சிருந்து அவர்களோட பதுக்களோட வாழ்கிற வாழ்க்கையை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹிஜ்ரத்தை முறித்தவர்களாக கருதினாங்க. அவங்களோட ஹிஜ்ரத் கேன்சல் ஆயிருது, ஹிஜ்ரத்துக்குரிய கூலி இல்லாமல் போய்விடுது அப்படின்னு. ஹஜ்ஜாஜ் பின் யூசுஃபுடைய காலத்தில் சலமத் இப்னு அக்வா ரலியல்லாஹு அன்ஹு அஸ்லமி, அஸ்லம் கோத்திரத்தை சேர்ந்த அவர் வாராரு. ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் அவரை பார்த்து கேட்கிறாரு, எப்னல் அக்வா. ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் தெரியும் தானே, கொஞ்சம் மரியாதையற்ற தன்மைகள் அதெல்லாம் இருக்கும், நல்ல விஷயங்கள் இருந்தாலும் நிறைய அவருடைய என்ன அநியாயங்கள் காரணமாக அவருடைய பேர் போச்சு. அப்போ அவர் யா இப்ன எப்னல் அக்வா, இப்னுல் அக்வா ஒரு நபித்தோழரோட பேசக்குள்ள எந்த ஒரு பெரிய ஒரு கண்ணியம் கொடுத்து என்ன செய்யலை, பேசலை. எப்னல் அக்வா, இப்னுல் அக்வா இர்ததத்த அலா அகிபைக், வந்த வழியே மார்க்கத்தை விட்டு திரும்பி போயிட்டீங்களான்னு கேட்குறார். எப்படி வந்த வழியே மார்க்கத்தை விட்டு திரும்பி போயிட்டீங்களா அப்படின்னு. என்ன காரணம்டா, அவர் பதுவில் இருக்கிறார், ஹிஜ்ரத்து செஞ்சு வந்துட்டு எங்கே இருக்கிறாரு, பதுவுல இருக்கிறார். அதைத்தான் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் விளங்கி என்ன சொல்றாரு, வந்த வழியே மார்க்கத்தை விட்டு திரும்பி போயிட்டீங்க, ஹிஜ்ரத் செஞ்சுட்டு நீங்க போய் என்ன பதுவுல இருக்கிறீங்களேன்னு. அப்ப அதாவது தஅர்ரபத்து கிராமப்புற வாசியாட்டி, இது ஒரு தனிமை. இது ஒரு தனிமைன்னா சிட்டியில வாழ வேண்டிய வாழ்க்கை கிடைத்தும் நல்ல முறையில் வாழ்றதுக்கான வழிமுறைகள் இருந்தும் பது கிராமத்துக்கு போறதல்ல, பதுக்களாக கிராமத்தையும் சிட்டியையும் விட்டு என்ன பாலைவனங்கள்ல போய் கூடாரம் அடிச்சு கொண்டு வாழ்ற இந்த முறை தான் தஅர்ரபுத்தன்றாங்க ரசூல். அந்த தார் ஹஜ்ஜாஜ் பின் யூசுப் சொல்ற கால லா, இல்லை, நம்ம மார்க்கத்தை விட்டாலும் என்ன செய்யல, வெளியே போகல. வலாக்கின்ன ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அதினலி ஃபில் பது, எனக்கு நபி அவர்கள் அராபியாக வாழ அனுமதித்தார்கள். பதுல போய் வாழ்வதற்கு எனக்கு ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாங்க, அனுமதித்தார். அப்ப ஸ்பெஷல் பெர்மிஷன் கேட்டுட்டு போய் அவர் என்ன செஞ்சுக்கிறார், இருந்திருக்கிறாரு. இதுல பெரிய ஒரு படிப்பினை என்ன தெரியுமா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வாழ்க்கையில வாழ்ற இடம் கிராமம் சிட்டி என்ற விஷயத்துல கூட கவனம் செலுத்திக்கிறார். கிராமப்புறம் என்றது, நகர்ப்புறம் என்றது, பாலைவனப்புறங்களில் வாழ்ற சம்பந்தமாக சமூக வாழ்க்கை சம்பந்தமாக ரசூலா கவனம் செலுத்திக்கிறாங்க. இந்த இடத்துல எனக்கு தனிமையை ரசூலா என்ன செஞ்சுக்கிறாங்க, அதாவது ஒரு தனிச்ச சமுதாயத்தோட போய் இருக்கிறதுக்கு அனுமதித்தார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்று சொல்றாங்க. யாரு? சலமத் இப்னுல் அக்வா அவர்கள் சொல்றாங்க. அப்ப ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனுமதிக்க போய் தான் அங்க போய் நிற்கிறான். எங்க வாழ்ந்தா என்ன, பாலைவனத்தில் வாழ்ந்தா என்ன, சிட்டியில் வாழ்ந்தா என்னன்னு ரசூலுல்லாஹ் என்ன செய்யல, அதில் விடவில்லை. இது ஒரு வகையான தனிமை. அதாவது கிராமத்திலும் நகர்ப்புறத்திலும் வாழக்கூடிய சமுதாயத்தை விட்டு இப்போ நமக்கு சில டைம்ல ஆசை வரும், இந்த அரபு உலகத்தில் திடீர்னு அங்கே போய் நம்ம வாழ்ந்த எவ்வளோ நல்லா இருக்கேன் அப்படின்னு. அப்போ விளங்கிக்கிற ரசூலான ஹதீஸை டக்குன்னு ஞாபகம் வச்சுக்கலாம். என்ன, எல்லா நேரத்திலும் ரசூலா இது அனுமதி, நமக்கு தடையில்லை. ஆனால் இந்த வாழ்க்கை முறை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவ்வளோ விரும்பலை அப்படின்றதுக்கு இது ஒரு அடையாளம். ஒரு சில நபித்தோழர்களுக்கு ரசூலாங்க என்ன செஞ்சாங்க, அனுமதித்தார்கள். இது ஒன்று.
அங்கேயே இருக்கக்கூடிய பதுக்களுக்கு ரசூலாங்க ஒன்றும் சொல்லலை, இங்கே இருந்து போறவங்களுக்கு தான் ரசூலாங்க என்ன செஞ்சாங்க, இதை சொன்னார்கள் அப்படி என்பதை பார்க்கிறோம். இதனால உஸ்மான் இப்னு அஃபானுடைய மரணத்துக்கு பின்னர் இருந்து நாற்பது வருடங்கள் சலமத் இப்னுல் அக்வா இந்த வாழ்க்கை வாழ்றார். மௌத்தாகிறதுக்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்னால மதீனால வந்து மௌத்தாயிட்டார். சுப்ஹானல்லாஹ். மௌத்தாகிறதுக்கு கொஞ்ச நாட்களுக்கு முன்னால மதீனா கொண்டார். நாற்பது வருஷம் இருந்தவர் அங்க திருமணம், பது ஒரு பெண்மணியை திருமணம் முடிச்சு அங்க வாழ்ந்துட்டு வந்து இங்க வந்து என்ன செய்றாரு, கொஞ்ச நாட்களுக்கு முன்னால மரணித்தார் என்ற செய்தியை நம்ம என்ன செய்கிறோம், பார்க்கிறோம். அடுத்ததாக வந்து இன்னொரு வகையானது இந்த தனிமை முறைகள் ரசூலான காலத்துல இருந்துச்சு, அதை நம்ம தெரிஞ்சுக்கொள்றதுக்காக சொல்ல வரேன். இன்னொரு வகை இந்த பதுக்கள் அராபு இன்னமும் என்ன செய்றாங்க இருக்கிற கிராமப்புறத்தில் வாழ்கின்றவர்கள் அல்ல, நகர்ப்புற வசதிகள் அற்று வாழ்கின்றவர்கள் அல்ல. பதுக்கள் என்றது நான் சொல்ற மாதிரி இந்த பாலைவன பிரதேசங்கள் அந்த மாதிரி வாழ்றோம்.